ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை பத்தி நிறைய வந்து நியூஸ் வந்து நிறைய போயிட்டு இருக்கு. திமுக அரசு இதற்கு சரியான நடவடிக்கைகள் எடுத்துட்டு வராங்களா?
இல்லை, இப்போதைக்கு விசாரணை போய்கிட்டு இருக்கு. ஆனா இந்த ஒற்றை கொலையில ஒரு குறிப்பிட்ட சதவீதம் ஒரு சரியான நடவடிக்கை போனதாக இந்த 17 பேர் கைதுல இருந்து தெரிய வந்தாலும் இது இன்னும் போயிட்ட பிறகுதான் நம்ம சொல்ல முடியும். நான் நிச்சயம் சொல்றேன், இன்னைக்கும் சொல்றேன், இதோட மாஸ்டர் பொலிட்டிக்கல் பிரெயின் கண்டுபிடிப்பாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இல்லை. சாதி ஒழிப்பு பேசக்கூடிய சமத்துவ சமூகத்தை லட்சியமாக கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய தலித் செயற்பாட்டாளர்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும். அந்த பாதுகாப்பை அரசு கொடுக்க தவறிடுச்சு. நாங்க தூய்மையான குடிநீர் கேட்டோம், பீ கலந்த தண்ணி குடிக்க கூடாது, நாங்க தூய்மையான தண்ணி குடிக்கணும்னு கேட்டா பிரச்சனை. நாங்க பள்ளிக்கூடத்துல ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தா பிரச்சனை. திமுக என்கின்ற கட்சி அவரை வந்து எதிர்க்கணும்னு முடிவு பண்ணுது அப்படின்றத வந்து இப்ப சமீபத்துல வரக்கூடிய தங்காலான வச்சு நம்ம முடிவு பண்ணலாம். சமரச பேச்சுவார்த்தை நடக்கும், அது சமரச பேச்சுவார்த்தை கிடையாது. ஒருத்தனை வாய் மூடுன்னு சொல்ற பேச்சுவார்த்தை. நீ பேசாத, ஊர் தெருக்கு எதிராக நீ பேசாத, சாதி இந்துக்களுக்கு எதிராக பேசாத. நான் எது பேசினாலுமே வந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனை. நாங்க வந்து பேசாம இருந்தோம்னா அவர்கள் ரொம்ப நல்லவர்களா இருப்பாங்க. நாங்க சமத்துவத்தை பேசினாதான் அவங்க புத்தி அவங்க காட்டுவாங்க.
ப. ரஞ்சித் கூட வந்து அவர் நினைவேந்தல் பேரணி ஒண்ணு நடத்தினாரு. அதுல கூட தலித் மக்களை பத்தி பேசியிருக்காரு. ஆனா அவர் வந்து திராவிட மாடல் அரசுக்கு தான் ஓட்டு போட்டிருந்தாரு. திடீர்னு சடனா அவர் மாறதற்கான காரணம் என்ன சார்?
மாறுறதுக்கான காரணம் இந்த அரசின் அணுகுமுறை. இந்த அரசை நம்பி இருக்கிறாரு. இந்தியா கூட்டணி, பாஜக கூட்டணி தோற்கணும். இப்பயும் நான் சொல்றேன், பாஜக வெல்லக்கூடாது, பாஜக தோக்கணும், பாஜக மனித விரோத கட்சின்றதை சொல்றேன். அது வந்து தமிழ்நாட்டுக்கு ஒவ்வாத கட்சி. அந்த இந்திய கட்சி ஒழிக்கப்படணும், அது தமிழ்நாட்டுல கால் ஊன்றக்கூடாதுன்றதுல
Media1 Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது வழக்கறிஞரும் அம்பேத்கர் செயற்பாட்டாளர் புளியந்தோப் மோகன் அவர்கள். வணக்கம் சார். ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை பத்தி நிறைய வந்து போயிட்டு இருக்கு சார். நியூஸ் வந்து நிறைய போயிட்டு இருக்கு. நிறைய பேர் அரெஸ்ட் ஆறாங்க. ஆனா சரியான தீர்வு வந்து இப்ப வர வந்து கிடைக்கல சார். அதை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
எங்களை போன்றவர்கள் வந்து நிறைய பேசிட்டு வர்றது தான். இது என்னன்னா வந்து தீர்வுன்றது வந்து இதுக்கு பின்னாடி இருக்கிற பொலிட்டிக்கல் பிரெயின் கண்டுபிடிக்கிறதுல தான். ஏன்னா இப்போ வரைக்கும் பலதரப்பட்ட ரவுடிகள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அந்த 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 லிங்க் பார்க்கும்போது இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் காஸ்க்காக தான் நடந்திருக்கும். அப்படியே இதுக்கு பின்னாடி ஒரு பொருளாதார காரணம் இருந்தாலும் அந்த பொருளாதார காரணம் ஒரு அரசியல் மூலையால தான் செயல்படுத்தப்பட்டிருக்குன்றது வந்து இந்த லிங்க் நம்மளுக்கு வந்து ஒரு ஐயத்தை, ஸ்ட்ராங்கான ஒரு டவுட்டை கொடுக்குது.
அதை ஒட்டி இந்த விசாரணை போக்கு போகணும்னு நம்ம நினைக்கிறோம்.
திமுக அரசு இதற்கு சரியான நடவடிக்கைகள் எடுத்துட்டு வராங்களா?
இல்லை, இப்போதைக்கு விசாரணை போய்கிட்டு இருக்கு. ஆனா நடவடிக்கைன்றதை பொறுத்த மட்டும் ஆரம்பத்துல இருந்தே இப்போ வரைக்கும் கேட்டிங்கன்னா ஆரம்பத்துல மிகப்பெரிய ஒரு சுணக்கம் இருந்தது. குறிப்பா அவருடைய இறுதி நிகழ்வு, அதுல அரசு கையாண்ட போக்கு, காவல்துறை கையாண்ட போக்கு, இதெல்லாம் வந்து ஒரு கடுமையான அதிருப்தியை வெளிப்படுத்துச்சு. ஒரு சாதிய மனநிலையை தான் காட்டுது, ஒரு சாதி இந்து மனோநிலையை தான் வந்து காட்டுச்சு களத்துல. ஆனா இப்போ வந்து போலீஸ் ஆகப்பட்டது ஒரு விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. 17 பேரை இன்னை வரைக்கும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அதுல ஒருத்தர் என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்கிறாரு. இப்படி போய்கிட்டு இருக்கு. இந்த லிங்க் ஒரு நோக்கத்தை ஒரு இடத்த நோக்கி போயிட்டு இருக்கு. அந்த லிங்க்
அதாவது இப்ப அந்த என்கவுண்டருமே ஒரு கண் துடைப்பு அப்படின்னு சொல்லப்படுது சார், அது உண்மையா?
அந்த என்கவுண்டரே நம்ம கண்டிக்கிறோம். காரணம் வந்து அந்த என்கவுண்டர் வந்து திருவேங்கடம்ன்றவர் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்ல இருப்பதாக காவல்துறை சொல்லுது. அவர் தான் வந்து அவர் ஒருத்தர் தான் முகம் மூடாம இருக்கிறதாகவும் அந்த வீடியோல காட்டும்போது ஒரு ஒரு கிளிம்ஸா நம்மளுக்கு தெரிய வருது. ஆனால் இந்த திருவேங்கடம் தான் வந்து ஒரு மெயின் அக்யூஸ்டு மாதிரி போலீஸ் நரேஷனை வாங்கிட்டு பேசக்கூடிய பத்திரிகையாளர்கள் போலீஸ் தரப்புல இருந்துமே அப்படி ஒன்று சொல்லப்படுது. அவர் அக்கௌண்ட்டுக்கு பணம் போனதாக சில விஷயங்களும் வருது. அவர் கொல்லப்பட்டது பின்னாடி சில உண்மைகளை மறைக்கிறாங்களோன்ற ஐயம் கூட எழுந்திருக்கு சமூகத்துல. அதுக்கான காரணம் எப்பவுமே இயல்பா வந்து என்கவுண்டர் மேல வந்து மக்களுக்கு வந்து ஒரு ஆதரவான மனநிலை தான் இருந்தது. நம்மை போன்றவர்கள் கூட மனித உரிமை கண்ணோட்டத்துல வந்து என்கவுண்டரை எதிர்த்துக்கிட்டு இருக்கோம், எதிர்க்கிறோம், எதிர்ப்போம். ஆனா மக்கள் வந்து அந்த என்கவுண்டர்களை வந்து ஆதரிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. இன்னைய வரைக்கும் அது நடக்குது. ஆனால் இந்த என்கவுண்டரை மக்கள் வந்து ஏதோ ஒரு உண்மையை மறைக்க இந்த என்கவுண்டர் அப்படின்றது தான் கிட்டத்தட்ட 80ல இருந்து 90% மக்களுடைய கருத்தா இருந்தது. அதை தான் நம்மளும் சொல்லணும்னு நினைக்கிறோம். இது வந்து ஏதோ ஒரு உண்மையை மறைக்கிறதுக்கு கூட இந்த என்கவுண்டர் நடத்தப்பட்டிருக்கலாம். மிக நிச்சயமா இந்த என்கவுண்டர் நாங்கள் ஆதரிக்கவும் இல்லை, எதிர்பார்த்த ஒன்று, ஆனால் நாங்கள் ஆதரிக்கவில்லை.
அதாவது இப்ப தலித் சமூகத்தினர் மக்களுக்கு வந்து இப்ப கரெக்டான பாதுகாப்பு வந்து இருக்குதா சார்?
இல்லை, அது இல்லைன்னு தான் நம்ம வந்து சொல்லிக்கிட்டு வரோம். காரணம் வந்து கிட்டத்தட்ட வந்து பல படுகொலைகள், அது செயற்பாட்டாளர்கள் வந்து எல்லாருக்குமே படுகொலைகள் நடந்துகிட்டு வருது. ஆனால் ஆம்ஸ்ட்ராங்கோட படுகொலைகள் கிட்டத்தட்ட 3 முறை உளவுத்துறை எச்சரித்ததாக சொல்லப்படுகிறது. சொல்லப்பட்டும் கூட அந்த எச்சரிக்கைகளை அரசு என்ன கையாண்டதுன்றதையும் சொல்லணும். அந்த எச்சரிக்கைகள் உண்மையா பொய்யான்னு கூட என்ன வரைக்கும் சொல்லலை. நாங்கள் எச்சரிக்கை கொடுத்தோன்னு ஒரு தரப்பு சொல்றாங்க. OCU organised crime intelligence unit வந்து மும்முறை எச்சரித்ததாகவும் அந்த எச்சரிக்கையை வந்து
அதாவது ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் உயிருக்கு வந்து அச்சம் இருக்கும்.
உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக எச்சரித்ததாகவும், ஆனா அந்த எச்சரிக்கையை வந்து
அப்படி அச்சுறுத்தல் இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருப்பாங்க இல்லையா சார்?
யாரு நான் எப்படி கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும்?
ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து முன்னாடி கம்ப்ளைண்ட் கொடுத்திருப்பாங்க இல்லையா?
அவங்க எனக்கு இது கொடுக்குறாங்க, எனக்கு வந்து அச்சுறுத்தல் கொடுக்குறாங்க. காவல் தரப்புக்கு அவங்க ஒரு நோட் மாதிரி போட்டு தராங்க. அது எனக்கு தெரியணும்ல. இன்னொன்னு அவங்க தானே வந்து
அப்போ ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கே அந்த அச்சுறுத்தல் வந்து தெரியலன்னு சொல்றீங்களா?
அது பத்தி தெரியல. ஆனா அச்சுறுத்தல் கொடுத்ததாக காவல்துறைப்புல இருந்து தொடர்ச்சியா அந்த மரணத்துல இருந்து பல பல பத்திரிகைகளையும் ஊடகங்களையும் விவாதிக்கப்பட்ட ஒன்று இருக்கு. இன்ன வரைக்கும் காவல் தரப்புல இருந்து அதுக்கு மௌனம் தான் இருக்குது. ஆனா அவன் கமிஷனர் மட்டும் அப்படி ஒரு அதை எச்சரிக்கை கொடுக்கலன்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா நம்மளுக்கு தெரிஞ்ச ரிலையபிள் சோர்ஸ்ல இருந்து அப்படி ஒரு டவுட் இருந்தது, இவர் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கிறதாக ஒரு தகவல் உலாவிக்கிட்டு இருக்குன்றது வந்து சொல்லப்படுது. இது வந்து காவல்துறை தான் வந்து இருக்கக்கூடிய தலித் லீடர்ஸ்ன்னு இல்லை, எல்லா லீடர்ஸோட பாதுகாப்பும் அவங்க தான் உறுதி இருக்கும். குறிப்பா சொல்லணும்னா ஆடிட்டர், இது ஒன்றும் புதுசு இல்லை, நம்மளுக்கு முன்மாதிரிகள் இருக்கு. ஆடிட்டர் ரமேஷ்னு ஒருத்தர் கொல்லப்பட்டார். அவர் வந்து ஒரு வலதுசாரி சித்தாந்தம் அரசியல் பண்ணிட்டு இருந்த ஒரு நபர். அவர் கொல்லப்பட்ட உடனே நடந்த ஒரு விஷயம் என்னன்னா, Tamil Nadu கவர்மெண்ட் செஞ்ச ஒரு விஷயம் என்னன்னா, அனைத்து இந்துத்துவ அரசியல்வாதிகளுக்கும், அது லெட்டர் பேடா இருந்தாலும் சரி எதுவா இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே மாவட்ட தலைவருக்கு வர பர்சனல் பிஎஸ்ஓ அந்தந்த பொறுப்புக்கு ஏற்ற மாதிரிலாம் போலீஸ் பாதுகாப்பு கொடுத்தாங்க. இப்போ நீங்கள் வானதி சீனிவாசன் அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா 3 கன்மேன் கூடயே இருப்பாங்க. எல்லாருக்குமே நயினார் நாகேந்திரன்லேருந்து எல்லாருக்குமே அந்த கட்சி தலைவர்கள், துணைத் தலைவர்கள், இன்னொன்று இந்த போலீஸ் பாதுகாப்பாக வீட்டுக்குள்ளேயே பெட்ரோல் குண்டு போட்டுக்கிட்ட வலதுசாரி ஆட்கள்லாம் கூட உண்டு. ஸோ இந்த போக்கை வந்து Tamil Nadu அரசு என்ன பண்ணியிருந்திருக்கணும்னா, நீங்க வந்து தலித் தலைவர்களுக்கும் அதை நீங்க கடைபிடிச்சு, அவன் வந்து ஒரு ஆதிக்க சித்தாந்தத்தை பேசிட்டு இருக்கான். வலதுசாரி சிந்தனையாளர் வந்து என்னைக்குன்னா மக்களுக்காக பேசியிருக்கிறாங்க, என்னைக்குன்னா மக்கள் பாதுகாப்பை பத்தி தேச நலன்ல அக்கறை கொண்டு எதனா பேசிக்கிறான்னா, மாறா வந்து மத ஆபத்துல இருக்கு, அது இது இருக்கு, இவன் இந்த பண்றான், இவன் இஸ்லாமியர்கள்லாம் இந்த நாட்டை அழிக்க வந்தாங்க, இவங்கெல்லாம் வந்தேரிகள், இவங்கெல்லாம் பாகிஸ்தான், இப்படி மக்கள் விரோதமா பேசிக்கிட்டு இருக்கவங்க தான். ஆனா அவங்களுடைய அரசியல் கருத்துக்கு மரியாதை கொடுத்து அவங்க அந்த அளவுக்கு ஜனநாயகம் கொண்ட Tamil Nadu அரசு, இந்த அரசு தான் கொடுத்ததுன்னு சொல்ல முடியும், இந்த அரசு தான் கொடுத்தது. ஆனா இன்னை வரைக்கும் அந்த பாதுகாப்புகள் தொடருது. அப்படி மக்கள் எதிர்ப்பு சித்தாந்தங்களை பேசக்கூடிய தலைவர்களுக்கே பாதுகாப்பு கொடுக்கணும்னு ஒரு அரசு முடிவு எடுக்குதுன்னா, சாதி ஒழிப்பு பேசக்கூடிய சமத்துவ சமூகத்தை லட்சியமாக கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய தலித் செயற்பாட்டாளர்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும். அந்த பாதுகாப்பை அரசு கொடுக்க தவறிடுச்சுன்ற அதுல இருந்துதான் நாம என்ன சொல்றோம்னா, இத்தனை படுகொலைகள்
எதனால சார் அந்த மாதிரியான பாதுகாப்பு வந்து அரசு கொடுக்கல?
இது காரணம் வந்து நாம வந்து உள்நோக்கம் கற்பிக்கிறோம்னு சொல்லுவாங்க. ஆனா தெரிஞ்சு தெரியாம நம்ம அதை சொல்லிதான் ஆகணும். தலித் தலைவர்கள் உயிர் மேல பெரிய அக்கறை இல்லை. இவங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுத்துட்டா அது வந்து ஒரு ஒரு கௌரவப்படுத்துற மாதிரி ஒரு வேளை அப்படி எதனா நினைக்கிறாங்களா அப்படின்னு நம்மளுக்கு தெரியல. இதுக்கும் காரணம் சாதி இந்த மனநிலை தான் சொல்லுவேன். அந்த
எல்லாருமே மக்கள் ஜாதி தானே சார், எதனால அந்த மாதிரியான குற்றச்சாட்டை வந்து சொல்றாங்க?
மக்கள் ஏன்னா அண்ணல் அம்பேத்கர் தான் சொல்லுவாரு, நமக்கு வந்து இங்க சமத்துவத்தை கோருகின்ற சட்டங்கள் இருக்கின்றன, ஆனால் அது இயக்கப்படுகிறதும் அமலாக்கப்படுவதும் சாதி இந்து மனநிலையை கொண்ட மனிதர்களால். அதனால் நாம் எப்போது நாம் நியாயம் பேசும்போது அவர்கள் சட்டம் பேசுவார்கள், நாம் சட்டத்தை பேசும்போது அவர்கள் நியாயத்தை பேசுவார்கள். அந்த நியாயம் எப்பவுமே அவங்க நியாயமா தான் இருக்கும். நம்ம நியாயத்தை என்னைக்குமே அடியோட்டியதா இருக்காது. நான் ஏன் இந்த சாதி இந்து மனநிலைன்றன்னா, மற்ற தலைவர்களுக்கு இது நடக்குமா? இப்ப மரியாதைக்குரிய இவர் விஜயகாந்த் இருந்தாரு. அவருடைய அடக்கம் செய்யப்பட்டது ஒரு 27,000 சதுரடி நிலம் கொண்ட இடத்துல அடக்கம் செய்யப்பட்டிருந்தாலும் அது இருக்கக்கூடிய பாதை ஒரு ஜங்ஷன் பாதை.
நீங்க அவருடைய ஊர்வலம் எப்படி கொண்டு போட்டது? அதுல பங்கெடுத்த மக்கள் திரளை விட நான் ஏதோ குறைச்சு மதிப்பிடல, அவருக்கு ஒரு எஸ் அப்கோர்ஸ் அவருக்கு மாநிலம் முழுக்க செல்வாக்கு இருக்கு, அதெல்லாம் நம்ம மறுக்கல. ஆனால் அந்த ஜனத்துல
அதாவது அவர் மாநிலம் முழுக்கும் செல்வாக்கு இருக்குன்றதை காட்டிலும் திரையுலகத்துல வந்து ஒரு ஃபேமஸான ஆள்.
சரி இருக்கட்டும், இவர் வந்து இத்தனை சட்டக்கல்லூரி மாணவர்களை உருவாக்குறதுல, இத்தனை வழக்கறிஞர்களை உருவாக்குறதுல, இத்தனை விளையாட்டு வீரர்களை உருவாக்குறதுல மிக முக்கிய பங்கு. இன்னொன்னு கொல்லப்பட்டிருக்கிறாரு. அந்த உணர்வை புரிஞ்சுக்கிட்டு அவர் இறுதி ஊர்வலத்தை கூட ஒரு நைட்டோட நைட்டா நடத்துற மாதிரி தானே இந்த அரசு பண்ணுச்சு. நீங்க மருத்துவமனையில இருந்து வீட்டுக்கு கொண்டு போறதுக்கு ஒரு பெரிய நெருக்கடி, வீட்டுல இருந்து அங்க பொத்தேரிக்கு கொண்டு போறதுக்கு பெரிய நெருக்கடி, இப்படி எல்லாத்தையும் இந்த அரசு பண்ணுச்சு.
வேற ஏதும் பிரச்சனை வருமோ அப்படின்ற ஒரு காரணத்தினால கூட.
அந்த பிரச்சனை ஏன் உங்களுக்கு வரல? நாங்க சேர் கேட்டா பிரச்சனை, நாங்க ஒன்னா வந்து ஒரு கோவிலுக்குள்ள போகணும்னு கேட்டா பிரச்சனை, நாங்க தூய்மையான குடிநீர் கேட்டோம், பீ கலந்த தண்ணி குடிக்க கூடாது, நாங்க தூய்மையான தண்ணி குடிக்கணும்னு கேட்டா பிரச்சனை, நாங்க பள்ளிக்கூடத்துல ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தா பிரச்சனை, நாங்க வந்து எங்களுக்கு காதல்ன்றது இயற்கையான உணர்ச்சி, அந்த உணர்ச்சியில இருந்து காதலிச்சா பிரச்சனை, நாங்க எது கேட்டாலும் சட்ட ஒழுங்கு பிரச்சனை. ஆனா இவங்க எது பண்ணாலும் அது வந்து சமூகம் அப்படி இருக்குங்க, நம்ம என்ன பண்றது? அப்ப எத்தனை ஆண்டு காலம் அண்ணல் அம்பேத்கர் சொல்லுவாரு, மீண்டும் நான் அம்பேத்கர் கிட்ட தான் போறேன், அவர் சொல்லுவாரு, கடைசி தீண்டத்தகாதவன் கொல்லப்படும் வரை இவர்கள் இந்து மதத்தை சீர்திருத்தி கொண்டே இருப்பார்கள். இவங்களோட இந்து மத சீர்திருத்தம் என்னைக்கு முடிய போகுதுன்னா, கடைசி தீண்டத்தகாதவன் கொல்லப்பட்டு இனிமேட்டு கொல்லப்படுவதற்கு எவனுமே இல்லை என்னும் நிலையில தான் வந்து இவங்க வந்து இந்து மத சீர்திருத்தம் முடிஞ்சிச்சுன்னு. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நாங்க ஒவ்வொரு முறை எங்களுடைய போராட்டம் வந்து ஒரு தலித் மக்கள் போராட்டமா தானே நீங்க பாக்குறீங்க, அது மக்கள் போராட்டமா நீங்க பாக்குறீங்க. அப்ப நீங்க எல்லாம் மக்கள் ஜாதின்னா நீங்க வந்து அது எப்படி ஆகும்? அப்ப நான் பேசுறது பொதுவான கோரிக்கையா ஆகணும்ல. இன்னை வரைக்கும் அண்ணல் அம்பேத்கர் சிலை வந்து Tamil Nadu ல கூண்டுக்குள்ள தானே இருக்கு, உங்களால அந்த கூண்டை எடுக்க முடியல, சமூகத்தை காரணம் சொல்ல முடியுதுல்ல, ஏதோ ஒரு அச்சத்தை உங்களால சொல்ல முடியுதுல்ல. அப்ப இதுக்கு பேர் சாதி இல்லாம வேற என்ன? திரு அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலைக்கு பின்னால் எழுந்த வாதங்கள் எப்படி? நீங்க ஒவ்வொரு அமைச்சர் மேல 10 10 கூட்ட கேஸ் இருக்குங்க. நீங்க ராமஜெயம் கொலையை வந்து திருச்சியை பிரிக்கிறதுல கட்டிங் பிரச்சனைன்னு பேசுவீங்களா? அதை அரசியல் படுகொலைன்னீங்களா? அப்ப உங்க ஆளு உங்க கட்சிக்காரன் செத்தா மட்டும் அது வந்து இது. அப்ப நீங்க வந்து மீண்டும் மீண்டும் பலிகள் வந்து இந்த பக்கம் தான் நடக்குது. அப்ப அதை எதிர்த்து வரக்கூடிய அறச்சீற்றத்தை நீங்க ஏன் வந்து சாதி இந்துன்னு சொல்றீங்க? நீங்க ஏன் வந்து எல்லாத்தையும் சாதி கேஸ்ட் மைண்ட் செட் சொல்றீங்கன்னா வேற எப்படி சொல்ல முடியும்? அதை அப்படிதான் சொல்ல, சாதியை சாதின்னு தான் சொல்ல முடியும், உண்மையை உண்மைன்னு தானே சொல்ல முடியும். நான் ஏன் வந்து மால்கம் எக்ஸ் சொல்லுவாரு, நான் ஸ்வீட் டாக்கிங் கூடாது எப்பவுமே. நீங்க வந்து என்னை குத்தி கொல்லுவீங்க, நான் என்னை கருவறுப்பீங்க, நான் வந்து வந்து உங்ககிட்ட ரொம்ப மென்மையா பேசணும், பக்குவமா பேசணும், உங்க மனசு கொணாமெல்லாம் பேச முடியாதுல்ல. நீங்க நான் என்னோட வெற்றி கூட நீங்க போட்ட பிச்சைன்னு பேசுறீங்க. அப்ப இங்கிருந்து வந்து சில கூடுதலான விமர்சனங்கள் கூட வரலாம்.
எல்லாமே நடக்குங்க. நீங்க இது வரைக்கும் வந்து ஒரு கவர்மெண்டா குறைந்தபட்சம் சட்ட ரீதியா பண்ண வேண்டியது கூட பண்ணலன்னு.
சட்ட ரீதியா பண்ணிருக்காங்கல்ல சார், அதுக்குண்டான அதிகாரிகள்லாம் மாத்திருக்காங்க. அதாவது ஒரு 17 பேருக்கிட்ட வந்து கைது பண்ணிருக்காங்க.
இல்ல, அதிகார மாற்றம் இல்ல, நான் இந்த ஒற்றை கொலையில சொல்ல வரல. இந்த ஒற்றை கொலையில ஒரு குறிப்பிட்ட சதவீதம் ஒரு சரியான நடவடிக்கை போனதாக இந்த 17 பேர் கைதுல இருந்து தெரிய வந்தாலும் இது இன்னும் போயிட்ட பிறகுதான் நம்ம சொல்ல முடியும். நான் நிச்சயம் சொல்றேன், இன்னைக்கும் சொல்றேன், இதோட மாஸ்டர் பொலிட்டிக்கல் பிரெயின் கண்டுபிடிப்பாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இல்லை. இது வந்து ஒரு அவநம்பிக்கையை கூட எடுத்துக்கூடாது.
அது யாரா சார் இருக்கும்? அதாவது இது அரசியல் படுகொலைன்னு சொல்றாங்க, தனிப்பட்ட கொலை, அதாவது தனிப்பட்ட விரோதம் அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டும் முன்வைக்காங்க. இது எந்த மாதிரி, எதற்காண்டி தான் இந்த மாதிரியான படுகொலை நடந்தது?
இல்லை, let them conclude the investigation. அதுக்கப்புறம் எங்க தரப்புல இருந்து இது எங்களுடைய ஐயத்தை நாங்கள் சொல்லுவோம். ஏன்னா அவங்களுக்கு ஒரு டைம் கொடுக்கணும்ல, அந்த டைம் முடியட்டும், அதுக்கப்புறம் நம்ம சொல்றோம். ஆனா இந்த அரசு வந்து ஒரு பாராமுகத்தோடு பாரபட்சத்தோடு தொடர்ச்சியா அது வந்து பாரபட்சமான நம்ம அணுகுமுறையை தான் தலித் மக்கள் படுகொலையில வெளிப்பட்டு இருக்கு. இன்னொரு ஒரு விஷயம் சொல்றேன், தெற்குல இந்த Tamil Nadu அரசால கௌரவிக்கப்பட்டு விருது கொடுக்கப்பட்ட ஒரு திருநங்கை செயற்பட்டவர் செல்வி கிரேஸ் பானு அவர்கள், தோழர் கிரேஸ் பானு. அவங்க வந்து தொடர்ச்சியா இந்த அரசுக்கு வந்து ஒரு முறையிட்டு வச்சுட்டு இருக்காங்க. அவங்க வந்து ஒரு சாதி மறுப்பு, ஒரு LGBTQ சமூகத்துக்குள்ள அந்த குறிப்பா சொல்லணும்னா ஒரு மாற்று பாலினத்திற்கு இடையே ஒரு திருமணத்தை நடத்தி வச்சிருக்கிறாங்க. அந்த திருமணத்தினால் சாதி இந்துக்கள் அவருக்கு வந்து தினந்தோறும் கொலை மிரட்டல் விடுத்துட்டு இருக்காங்க. அங்க போய் அவங்க இருக்கக்கூடிய சந்தீப் நகர், தூத்துக்குடியில சந்தீப் நகர்னு ஒரு பகுதி இருக்கு. அந்த பகுதிக்கு போய் நேரடியா கிரிமினல் இன்டிமிடேட் பண்றாங்க, அதாவது கொலை மிரட்டல் விடுக்கிறாங்க. அங்க போயிட்டு இருக்கிற முறைப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்து எஸ்பி கிட்ட பேசி இன்னை வரைக்கும் அவங்களுக்கு ஒரு PSO கூட கொடுக்கல.
அவங்க முறைப்படி கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்ல?
இப்ப இந்த கவர்மெண்ட் என்ன நினைக்குது, அவங்க பிறப்பால் ஒரு தலித்துங்க, ஒருவேளை அவங்க சாதி இந்த சமூகத்துல பிறந்திருந்தால் அப்ப நீங்க இது பண்ணுவீங்களா? அப்ப ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் பிறந்தவனுக்கு ஒரு கண்டவனுக்கெல்லாம் போலீஸ் பாதுகாப்பு தரீங்களா? ஏதோ பேசிக்கிட்டு யாருன்னே தெரியல, ஒரு லெட்டர் பேட் அமைப்புக்கு அவன் என்ன பண்றான்னு கூட தெரியல. காரணம் ஒரு வலதுசாரி, அவனுக்கு ஒரு போலீஸ் பாதுகாப்பு. இதுக்காகவே சிலர் வலதுசாரி கட்சிகளை போய் சேர்றாங்க இந்த போலீஸ் பாதுகாப்புக்காகவே. அது ஒரு கௌரவமா நினைக்கிறாங்க போலீஸ். ஆனா இங்க உயிருக்கே அச்சுறுத்தலா இருக்குன்னா அவங்க போலீஸ் பாதுகாப்பு கேட்டிருக்காங்க. ஆனா இன்னை வரைக்கும் அவங்களுக்கு வந்து போலீஸ் பாதுகாப்பு தரல. எனக்கே Tamil Nadu அரசால கௌரவிக்கப்பட்டவங்க, சிறந்த திருநங்கை விருதுலாம் கொடுக்கப்பட்டவங்க, 1 லட்ச ரூபா ரொக்க தொகையும் விருதும் கொடுத்தது இந்த திராவிட மாடல் கவர்மெண்ட். ஆனா கிடைக்கலையே. ஸோ இதுதான் நம்ம வந்து பாரபட்சம்.
அப்ப முறையான
இப்ப தலித் மக்கள், தலித் அரசியல் செயற்பாட்டாளர்கள் பாதுகாப்பில் இவங்களுக்கு வந்து இல்லை. சமரசம்ன்றது கூட சமரச பேச்சுவார்த்தை நடக்கும், அது சமரச பேச்சுவார்த்தை கிடையாது. ஒருத்தனை வாய் மூடுன்னு சொல்ற பேச்சுவார்த்தை.
நீ பேசாத, ஊர் தெருக்கு எதிராக நீ பேசாத, சாதி இந்துக்களுக்கு எதிராக பேசாத, நான் எது பேசினாலுமே வந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனை அப்படிதான் கருதுறது. நான் கூட்டம் போடணும்னா சட்ட ஒழுங்கு பிரச்சனை, நான் அரசுகிட்ட போய் கூட்டமா பேரணியா போய் மனு கொடுக்கணும்னா சட்ட ஒழுங்கு பிரச்சனை, நான் சாதி இந்துக்களை விமர்சிச்சு புக்கு எழுதுனா சட்ட ஒழுங்கு பிரச்சனை, அம்பேத்கர் பிறந்த நாள் கொண்டாடினா சட்ட ஒழுங்கு பிரச்சனை, நினைவு நாள் கொண்டாடினா சட்ட ஒழுங்கு பிரச்சனை. இவர்களுக்கு வந்து நாங்க வந்து பேசாம இருந்தோம்னா அவர்கள் ரொம்ப நல்லவர்களா இருப்பாங்க. நாங்க சமத்துவத்தை பேசினாதான் அவங்க புத்தியை அவங்க காட்டுவாங்க. இதுதான் தொடர்ச்சியா வந்து நம்மளுக்கு வந்து அனுபவமா இருக்கு.
இப்ப அதாவது 17 பேரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க சார். அதுல வந்து ஒவ்வொருத்தவர்களுமே ஒவ்வொரு கட்சியில வந்து ஒரு உறுப்பினர்களா இருக்காங்க. இப்ப திமுகலையும் ஒரு கட்சி உறுப்பினரா இருக்காங்க, அவங்கள வந்து கட்சியில இருந்து நீக்கல, அந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் வந்து போயிட்டு இருக்கு சார். இந்த 17 பேர் அரெஸ்ட் பண்ணது உண்மைதானா? இந்த 17 பேருக்கும் இந்த படுகொலையில வந்து சம்மந்தம் இருக்கா சார்?
இல்ல, அது குற்றப்பத்திரிகை நம்ம பார்த்த பிறகுதான் தெரியும். இன்னொன்னு, அது சம்மந்தம் இல்லாம கைது பண்ண போறதுல, இன்னொன்னு சம்மந்தம் இருக்கக்கூடியவங்களை தான் அந்த செயின் லிங்க் அப்படிதான் போய்கிட்டு இருக்கு.
ஏன்னா யாருமே யாருக்கும் தொடர்பில்லாத ஆட்கள் தான்.
அதுதான் சொல்ல வரேன். இப்ப இதுதான் வந்து நம்மளுடைய வாதத்தை இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நியாயப்படுது. ஒருத்தருக்கு ஒருத்தர் தொடர்பு இல்லாத கட்சிகள், பல கட்சிகள், கிட்டத்தட்ட Tamil Nadu ல அனைத்து கட்சிகள், தேமுதிக, சிபிஎம், சிபிஐ, நாம் தமிழர் தவிர மற்ற எல்லா கட்சிக்காரனும் கைதாயிட்டான். சரிங்களா? அட்டவணை சாதி கட்சிகளை தவிர மற்ற எல்லா கட்சிகள்ல இருந்தும் எல்லா பிரமுகர்களும், முக்கிய கட்சிகள் திமுக, அதிமுக, பாஜக, 3 கட்சிகள்ல இருந்துமே கைதாயிட்டாங்க.
முக்கிய கட்சிகள் திமுக, அதிமுக, பாஜக
தமாக வர, தமாகவோட மாநில பொறுப்புல இருக்கிறவர் வர கைதாயிருக்காங்க. அதனாலதான் சொல்றோம், இவங்களுக்கு ஒரு single agenda must be a political agenda, and அந்த பொலிட்டிக்கல் அஜெண்டாக்கு இது ஒரு பெரிய பொருளாதார காரணம். இதை தான் இருக்கணும். இந்த தலைமை வீழ்த்துவதன் மூலம் ஒரு பெரிய அச்சத்தை தலித் மக்களுக்கு உண்டாக்க வேண்டும், தலித் செயற்பாட்டாளர்களுக்கு உண்டாக்க வேண்டும் என்ற ஒரு அரசியல் இழி நோக்கமும் இருந்திருக்கும். அதனாலதான் இந்த கொலையை கூட வந்து கண்டும் காணாம இருந்திருக்கு.
இப்ப ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கூட ஒரு சாதாரண, அதாவது 10 பேர்ல ஒருத்தரா வளர்ந்த மனிதர் தான், ஒரு எளிமையான குடும்பத்தில இருந்து வந்த மனிதர் தான். தலித் பேசியதற்காக தான் இந்த மாதிரியான படுகொலை நடந்ததா சார்?
இல்ல, அது அப்படி பேசிட்டு இருந்த ஒரு மனிதர், தலித்தியம் பேசிக்கிட்டு இருந்த மனிதர், சாதி ஒழிப்பு பேசிட்டு இருந்த மனிதர், சாதி ஒழிப்பை தலைமையாக வைத்த ஒரு மனிதர், சாதி ஒழிப்பு தத்துவத்தை தலைமையில் வைத்த மனிதர், அம்பேத்கரியத்தை உயிர் மூச்சாக பரப்பிய மனிதர், பண்பாட்டு பௌத்தத்தை பரப்பிய மனிதர். இப்படி இருக்கும்போது அவர் கொல்லப்படும் போது பல காரணங்கள் நம்ம சொல்றதுல ஒன்றும் தப்பு கிடையாது. அரசியல் காரணம் போது அதுல சாதி ஒழிப்பும் இருக்கலாம்.
அதாவது தனிப்பட்ட விரோதம்னு சொல்றாங்களா சார்? அப்படி தனிப்பட்ட விரோதம் இருக்கிற அளவுக்கு
இல்ல, அந்த பர்சனல் வெண்டேட்டா எப்படி எக்ஸிக்யூட் பண்ணப்படுது? ஒரு பர்சனல் வெண்டேட்டாக்காக இத்தனை பேர் எப்படி செய்வாங்க? ஒரு தனிப்பட்ட பகைனே வச்சு, தனிப்பட்ட பகைக்காக இத்தனை தனிப்பட்ட ஸ்டால்வார்ட்ஸ் ஏன் எல்லாருமே வந்து A+ rowdy, இத்தனை பேர் ஏன் சேரணும்? இத்தனை பேரை சேர்த்தது யார்? இத்தனை பேருக்கு ஒவ்வொரு ரவுடிக்கும் தனிநபர் முரண்பாடு இருக்கும், ஒவ்வொரு கட்சி பிரமுகருக்கும் தனிநபர் முரண்பாடு இருக்கும்.
ஏன்னா 50 லட்சம் 10 லட்சம் தான் கைமாறி இருக்கு.
அதுதான் இருங்க, இந்த தனிநபர் முரண்பாடுகளை கலைஞ்சு ஒரு பொதுவான உடன்பாடுக்கு வர வச்சது யார்?
புரியுதா உங்களுக்கு? அப்போ ஒரு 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 கான்ட்ரடிக்ஷன்ஸ்லாம் விட்டுட்டு ஒரு ஒரு காமன் அஜெண்டாக்கு இந்த இத்தனை நபர்களையும் அழைத்து சென்றது யார்? கண்டிப்பா ஏதோ ஒரு மாஸ்டர் பிரெயின், அது must be a political brain. அதுதான் யாருன்னு கண்டுபிடிக்கணும். அது இந்த விசாரணை போக்குல தான் நம்மளுக்கு தெரிய வரும்.
அதாவது சிறு கட்சி BSP கட்சியில இருந்து பெரிய கட்சிக்கு எப்படி வந்து இவங்க கட்சியில இருந்தா நமக்கு பாதிப்பு வரும்னு அவங்க நினைக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்கு.
இல்லை, இது வந்து தொடர்ச்சியா சொல்லிட்டு வர விஷயம்னா அது ஒரு வட்டார கட்சி, பெரம்பூர்ல மட்டும்தான் இருப்பாங்க, வட சென்னையில மட்டும்தான் இருப்பாங்க. அதை நீங்க அப்படி பார்க்க கூடாது. அவருக்கு வாக்கு வங்கி ரீதியா வேணா வந்து அவர் வந்து அவருக்கு பெரிய பலம் இல்லாம இருக்கலாம். ஆனால் அவருக்கு அரசியல் ரீதியாக அவருக்கு பெரிய பலம் இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா அவர் மக்களோடு ஏற்படுத்தி கொண்டிருக்கிற பிணைப்பு. அவர் சொன்னா அவர் மீது இப்ப என் மேல வந்து அன்பு கொண்டவங்க 100 பேர் இருப்பாங்க. நான் தேர்தல்னா ஓட்டு போடுவாங்களா? மாட்டாங்க, அது வேற. ஆனா நான் ஆம்ஸ்ட்ராங் வந்து அரசியல் ரீதியா அங்க ஒரு பலமான மனிதர். நீங்க வடசென்னைன்றது ஒரு லோக்காலிட்டியா ஒரு வட்டாரமா மட்டும் பார்க்காதீங்க. வடசென்னையை சுத்தி பல மூலதனங்கள் இருக்கு. வடசென்னை நோக்கி இப்போ உலக வங்கி பார்வை திரும்பி இருக்கு. கிட்டத்தட்ட 1500 கோடி உலக வங்கி கொடுத்துருக்கு. இதையெல்லாம் கனெக்ட் பண்ணி பாருங்க. ஸோ அப்ப பார்க்க சொல்ல வடசென்னையில அரசியலாளர்களா இருக்கிறவங்களோட முக்கியத்துவம் என்னன்னு தெரிய வரும்.
ஏன்னா இப்ப ப. ரஞ்சித் கூட வந்து அவர் நினைவேந்தல் பேரணி ஒண்ணு நடத்தினாரு. அதுல கூட தலித் மக்களை பத்தி பேசியிருக்காரு. ஆனா அவர் வந்து திராவிட மாடல் அரசுக்கு தான் ஓட்டு போட்டிருந்தாரு. ஆனா இப்போ வந்து தலித்தை பத்தி பேசுறாரு. தலித்காண்டி நினைவேந்தல் பேரணி நடத்தினாரு. திடீர்னு சடனா அவர் மாறதற்கான காரணம் என்ன சார்?
மாறுறதுக்கான காரணம் இந்த அரசின் அணுகுமுறை. சிம்பிளா சொல்லணும்னா அதுதான் இந்த அரசின் பாராமுகம். இந்த அரசை நம்பி இருக்கிறாரு. காரணம், இப்ப நான் அரசர்களை நம்ப மாட்டேன். எனக்கு என்ன, நான் ஏன் நம்ப மாட்டேன்னா, எல்லா அரசுமே எல்லாம் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய
ஆனா அதே யாரு திருமாவளவன் சார் கூட வந்து ஆனா இவங்களோட நடத்துற பேரணிக்கு வந்து போக கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா?
இல்ல, அது வந்து பிழையான ஒரு இது.
உறுப்பினர்கள் யாரும் போகக்கூடாது.
அண்ணனுக்கு வந்து ஏதோ ஒரு ஐயம் இருந்திருக்கு. இது வந்து ஒரு கொச்சையான திமுக எதிர்ப்புல இருந்து இந்த பேரணி நடக்க போகுதுன்ற ஒரு ஐயம் இருந்திருக்கு. அந்த ஐயம் ஒரு தேவையற்ற ஐயம் நம்ம சொல்றோம். இன்னொன்னு அது வந்து இந்த தரப்புக்குள்ள பேச வேண்டிய ஒரு விஷயம். அது பொதுவாகத்துக்கு கொண்டு வந்து சில சாதி இந்து மனோபாவம் கொண்டவங்களுக்கு இது வந்து ஒரு ஒரு நல்வாய்ப்பா அமைஞ்சிடக்கூடாதுன்ற ஒரு பொறுப்பான இடத்துல இருந்து இருக்கிறோம் இப்ப நம்ம. அதனால வந்து அதை ஓவரா டிஸ்பியூட் ஆக்காம நம்ம வந்து இருக்கிறோம். கண்டிப்பா இது மாறும், இந்த நிலை மாறும்.
அதாவது இப்போ ப. ரஞ்சித் அவர்கள் வந்து நிறைய வந்து பேசியிருக்காங்க, தலித் மக்களை பத்தி வந்து நிறைய பேசியிருக்காங்க. இப்போ அதனால அவரோட தனிப்பட்ட வாழ்க்கை, அதாவது சினிமா துறையில வந்து அவருக்கு பாதிப்பு ஏற்படுமா சார்?
எனக்கு தெரிஞ்சு வந்து அவர் ஒரு பெரிய ரிஸ்க் எடுத்து தான் பேசுறாரு. இப்ப கூட நான் கூட என் நண்பர்கள்கிட்ட பேசும்போது சொன்னேன், திமுக என்கின்ற கட்சி அவரை வந்து எதிர்க்கணும்னு முடிவு பண்ணுது அப்படின்றத வந்து இப்ப சமீபத்துல வரக்கூடிய தங்காலனை வச்சு நம்ம முடிவு பண்ணலாம். ஒருவேளை அந்த பிரசாந்த் அவருடைய படமும் அன்னைக்குதான் வெளியாகுது. ஒருவேளை அந்த படத்தை ரெட் ஜெயின் எடுத்து, ரெட் ஜெயின் திரையரங்குகளை ஆக்குப்பை பண்ணி வெளியிடணும்னு முடிவு எடுத்ததுன்னா, they decided to எதிர்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னு நான் ஒரு அசம்ஷனா சொன்னேன். தெரியல, ஒருவேளை வந்து திராவிட முன்னேற்ற கழகம் சொல்வது போல நாங்கள் வந்து மாற்றாந்தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு, அவங்களோட மாற்று கருத்தையும் நாங்க ஏத்துப்போம், ஜனநாயகபூர்வமா எங்களை வளர்த்துக்க நாங்க முயற்சி எடுப்போம்னு அவங்க சொன்னாங்கன்னா அது பண்ண மாட்டாங்க.
இருக்கலாம், எல்லாமே இருக்கலாம்.
இதெல்லாம் வந்து வருங்காலங்கள் தான் நிரூபிக்கும். ஆனா அவர் ஒரு பெரிய ரிஸ்க் எடுக்கிறாரு. ஒரு சோசியல் ஜஸ்டிஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து அவர் வந்து மக்களின் பக்கம் நின்று மக்களின் அரசியல் பேசுவதன் மூலம் அவர் வந்து உண்மையிலேயே ஒரு பெரிய ரிஸ்க் எடுத்து தான் பேசுறாரு. அந்த ரிஸ்க் உண்மையிலேயே நமக்கு நம்மளாலே உணர முடியுது. இப்ப எனக்கு இழப்பதற்கு ஒன்றும் இல்லை, ஆனா அவருக்கு இழக்கிறதுக்கு ஒரு படத்துக்கு 10 கோடி 20 கோடி இருக்கு. ஆனா அதெல்லாம் விட்டுட்டு தான் அவர் பேசுறாரு. அதையெல்லாம் யோசிக்கிறாரு, யோசிச்சுட்டு தான் இருக்கிறாரு.
ஏன்னா திமுகவுக்கு ஓட்டு போட்டாரு, அவரே வந்து சொல்றாரு.
ஆமா, அதுதான் அவரோட இந்த ஒவ்வொரு மேடைகளையும் திமுக நபர்களையும் மேடை ஏத்தி இருக்கிறாரு. குறிப்பா சொன்னா அக்கா கனிமொழி உட்பட எல்லாரையும் மேடை ஏத்தி இருக்கிறாரு. தமிழ் பிரசன்னா அவங்க எல்லாரையுமே மேடை ஏத்தி இருக்கிறாரு. திமுகவோட ஒரு நல்ல டயலாக்.
ஆனா திடீர் மாற்றம்ன்றது வந்து நம்மளுக்கே வந்து
இது திடீர் மாற்றம் இல்லைங்க. நாம மீண்டும் மீண்டும் சொல்றது ஒண்ணுதான், இது திமுக அரசோட ஒரு பாராமுகம். இப்படியான ஒரு படுகொலை நடந்ததுக்கு பின்னமும் வந்து நான் வந்து திமுகவை ஆதரிப்பேன் ஆதரிப்பேன்னு ஒருத்தன் பேசிட்டு இருக்க கூடாதுங்க. நான் திமுகவை ஆதரிங்க, ஆனா வந்து டிஃபெண்ட் பண்ண முடியாது. நம்ம வந்து சில பிரச்சனைகளை இப்ப எனக்கு வந்து ஒரு சித்தாந்தத்துக்கு நான் கன்விக்டடா இருக்கலாம். I can have a conviction towards a political philosophy. ஆனா நான் வந்து ஒரு அரசியல் கட்சிக்கு கன்விக்டடா இருக்க முடியாது. அதுக்கு வந்து நான் வந்து முழுமையா என்னை ஒப்பு கொடுத்துட்டு இருக்க முடியாது. நான் ஒரு சித்தாந்தத்துக்கு தான் நான் ஒரு சித்தாந்தத்துக்கு ஒப்பு கொடுத்துட்டு இருக்கும்போது அந்த சித்தாந்தத்தின் பால இருந்து ஒரு கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம் வைக்கலாங்க யாரா இருந்தாலும். அது திமுக ஆதரிச்சவங்க கூட வைக்கணும்ன்ற நான். இப்ப நான் வந்து திமுக ஆதரிச்சேன். 2000 இந்தியா கூட்டணி பாஜக கூட்டணி தோற்கணும். இப்பயும் நான் சொல்றேன், பாஜக வெல்லக்கூடாது. இப்பயும் சொல்றேன், பாஜக தோக்கணும். பாஜக மனித விரோத கட்சின்றதை சொல்றேன். அது வந்து தமிழ்நாட்டுக்கு ஒவ்வாத கட்சி. அந்த இந்திய கட்சி ஒழிக்கப்படணும். அது தமிழ்நாட்டுல கால் ஊன்றக்கூடாதுன்றதுல தீவிர அக்கறை உடையவன் நான்.
இந்திய கட்சின்றதுனால சொல்றீங்களா சார்?
இந்திய கட்சி கூடுதலா அது இந்து இந்தி இந்தியா கட்சி. அதனால அந்த கட்சி வந்து தமிழ்நாட்டுல வேறு ஊண்டக்கூடாதுன்றதை வந்து நான் உறுதியா நம்புறேன். இந்து இந்தினே அப்பாவி இந்துக்கள் தப்பா புரிந்துள்ளது. ஒரு இந்துத்துவத்தை சாதி படிநிலைப்படுத்தப்பட்ட சாதிய சமூகத்தை லட்சிய சமூகமாக கொண்டுள்ள சித்தாந்த ரீதியா தனது லட்சியம் என்று கொண்டுள்ள ஒரு கட்சி. அதனால அந்த கட்சி கால் ஊன்றக்கூடாதுன்றத நான் தமிழ்நாட்டுல ஊன்றக்கூடாதுன்றதை நான் உறுதியா வந்து நம்புறேன். அதுதான் அதுக்கானதான் பணியாற்றுவேன்றதெல்லாம் சரி. ஆனால் அவர்கள் வளர்வதற்கான வாய்ப்பு என்பது இம்மாதிரியான செயல்பாடுகள் இது பண்ணும். இப்ப சிம்பிளா அண்ணாமலை என்ன சொல்லிட்டாரு, அங்க புதைச்சிருக்கணுங்க அப்படின்ட்டாரு. இப்ப பார்க்கக்கூடிய மக்களுக்கு என்ன ஆகும்? பார்ப்பா அண்ணாமலை வந்து நமக்காக பேசுறாருப்பா. ஆனா அவர் நாளைக்கு ஆட்சிக்கு வந்தாருன்னா அதை செய்ய மாட்டார்.
ஆட்சியில இல்லாதவரை பேசுவாங்க, தலித் மக்களுக்காக பேசுவாங்க. நாளைக்கு அதே அண்ணாமலை முதலமைச்சர் ஆனார்னா அதை செய்ய மாட்டாங்க. புரியுதுங்களா?
ஏன் சார் அந்த பதவிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஏன் எதனால வந்து மாறுறாங்க?
ஏன்னா நீங்க வந்து நீங்க ஒவ்வொரு அரசியல் கட்சியும் நீங்க பாத்தீங்கன்னா எழுமுறை தலித் மக்களோட ஆதரவு தேவைப்படுது. அவங்க ஒரு பொலிட்டிக்கலா நிக்கிறதுக்கு ஒரு பேஸ்மெண்ட்டுக்கு தேவைப்படுது. ஆனால் அந்த பேஸ்மெண்ட் போட்டு கட்டடம் எழுந்துட்ட பிறகு அந்த கட்டடம் வந்து சாதி இந்துக்களால் கட்டமைக்கப்படுது. அந்த சாதி இந்துக்களோட ஆதரவு வெளியே போகக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு இத்தனை பேர் பேசுறாங்களா, ரஞ்சித் ஏதோ வந்து பறையர் சாதி வெறியர்ன்ற அளவுக்குலாம் சமூக வலைதளங்களை பேசுறாங்க. அந்த பேசக்கூடிய மனிதர்கிட்ட நான் என்ன கேட்கிறேன், சரி அவர் பறையர் சாதி வெறியர்னு வச்சு நீங்க அருந்ததியருக்காக மேற்கு மண்டலங்களை போய் பேசுவீங்களா? அருந்ததியர்களோட அரசியல் பிரதிநிதித்துவத்துக்காக பேசுவீங்களா? அருந்ததியர் மக்களுடைய உள்ளாட்சி பிரதிநிதிகள் ஆகுவதற்காக பேசுவீங்களா? மேற்கு மண்டலங்களை அவங்கள மாவட்ட செயலாளர் நியமிக்கிறதுக்காக பேசுவீங்களா? அவங்கள மாவட்ட ஆட்சியருக்காக நியமிக்கிறதுக்காக பேசுவீங்களா? அவங்களுக்காக தலித் சப்ளானா மேற்கு மண்டலத்துல கவுண்டர்கள் பெரும்பான்மையா வசிக்கக்கூடிய பகுதிகளில் அவங்களுக்கு எதிராக வந்து ஊர் தெருவில் போயிட்டு அவங்களுக்கு சமத்துவம் பேசுவீங்களா? நீ என்னமோ பறையர்கள்கிட்ட இருந்து அருந்ததியரை காப்பாத்துறன்றல, முதல்ல அருந்ததியர்களுக்கு பறையர்கள் பெரிய பிரச்சனையா, அத வெள்ளாள கவுண்டர்லாம் அங்க இருக்கக்கூடிய சாதி இந்துக்கள் பெரிய பிரச்சனையா? அப்ப அந்த இடத்துல இருந்து நீங்க பேசுவீங்களா? இவங்களுக்கு எப்பவுமே என்னன்னா ஒரு தலித்தை எதிர்க்க இன்னொரு தலித், அவ்வளவுதான், வேற எதுவுமே அஜெண்டா இல்லை. திடீர்னு வந்து அருந்ததியர்கள் பற்றாளர் போல காட்டுவாங்க. ஆனா அருந்ததியர்களுக்கு ஒரு பிரச்சனைனா கண்டுக்க மாட்டாங்க. இப்ப ஒரு கோகிலான்னு ஒரு பெண்மணி ஆணவ படுகொலை, உண்மையிலேயே அது ஆணவ படுகொலை தான், நான் இல்லைன்னு நான் சொல்லலை. ஒரு பறையர் ஒரு அருந்ததியர் இது வெட்டுறாருன்னா அது ஆணவ படுகொலை, நான் ஒத்துக்கிறேன். ஒரு பறையரானுக்கும் ஒரு அருந்ததி இல்லை ஒரு அருந்ததியரானுக்கும் பறையர் பெண்ணுக்கும் நடந்த திருமணத்துல அந்த பறையர் பெண்ணை வந்து கொன்னுடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அது ஆணவ கொலையான்னு கேட்டா ஆமா, சாதி ஆணவ கொலை தான் நான் சொல்லுவேன், நான் மறுக்க மாட்டேன். ஆனால் அந்த கொலை நடந்த போது எந்த பறையர் அமைப்புனா போட்டு மண்டபம் போட்டு கூட்டம் நடத்தினானா? அந்த பறையர் தந்தையை வந்து காப்பாத்தணும்னு சொல்லி பரப்புரை பண்ணனா? இல்லையே, அந்த மாதிரிலாம் எதுனா நடந்திருக்கா? ஆனா வந்து இங்க வந்து உடுமலைப்பேட்டையில சங்கர் கொல்லப்பட்ட போது அவங்க தந்தைக்காக மண்டபம் போட்டு கூட்டம் நடத்தினாங்களே, நீங்க அதையும் இதையும் ஒப்புமைப்படுத்துவாங்க. திடீர் தலித் பற்றாளர்கள் திடீர் இவங்களுக்கு என்னன்னா தலித் அரசியல் மீது, தலித் அரசியல் பிரதிநிதித்துவம் கோருவதன் மீது ஒரு பெரிய ஒவ்வாமையும் தங்கள் அரசியல் அதிகாரம் விட்டு போயிடும்ன்றதை வந்து கருதுறாங்க. இப்ப என்னன்னா, இப்ப நான் அரசியல் பிரதிநிதித்துவம் கேட்பது என்பது யார் அரசியல் பிரதிநிதித்துவத்தையும் கொடுக்க கூடாது என்பதற்காக அல்ல. உதாரணத்துக்கு நான் வந்து என்ன நீ எம்எல்ஏக்கு, எம்பியாக்கு, மினிஸ்டராக்கு, என்ன கலெக்டராக்கு, என்ன கமிஷனராக்கு, என்ன வைஸ் சான்சலராக்கு, என்ன இதாக்கு அதாக்கு உள்ளொதுக்கீடு கொடு, இதெல்லாம் சொல்றதுக்கு காரணம் நான் இவங்களுக்கெல்லாம் கொடுக்காதன்னு இல்லை, எனக்கு ஏற்றாற் போல எனக்கான பிரதிநிதித்துவத்தை கொடு. இது இவங்களுக்கு என்னவா தோணுதுன்னா, நம்ம வந்து இன்னைக்கு 100 பேர் இருக்கோம், இவங்களுக்கு கொடுத்தா நம்ம ஒரு 30 பேரை இழக்கணுமே நினைக்கிறாங்க. அப்ப என்ன பண்றது? பேசுறவன் பறையரா, அப்ப அவனை அருந்ததியர் வெறுப்பாளர்னு பேசு. பேசுறவன் தேவேந்திர குல வேளாளரா, அவனை பறையர் வெறுப்பாளர்னு பேசு. பேசுறவன் அருந்ததியரா, அவனை வந்து தெலுங்குன்னு பேசு.
இப்படி கொண்டு போறது அவனை வந்து ஆமா மாத்தி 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 விடுறது, இதுதான் நடந்துட்டு இருக்கு. இப்ப ரஞ்சித் அந்த மேடையில எங்கன்னா பறையர் சாதி வெறி பேசினாரா? தலித் மக்கள் தலித் மக்கள் தலித் மக்கள் தான் பேசினாரு. அவர் ஏன் அந்த அந்த மேடையில எல்சி குருசாமி பேர் பேசலன்னு ஒருத்தர் நேற்று கேட்கிறாரு. அவரு வந்து எல்சி குருசாமி HM ஜெகநாதினையும் நந்தா விளக்குன்னு ஒரு பெரிய நிகழ்ச்சி நடத்தி அறிமுகப்படுத்தினாரு. இவர் அறிமுகப்படுத்துற அளவுக்கு அவங்க சிறுமைப்பட்டு போயிடலாம். நான் அப்படின்னா அந்த பெரும் தலைவர்களை தந்தை எல்சி குருசாமியும் தாத்தா HM ஜெகநாதையும் நான் சிறுமைப்படுத்தல. மாறாக அவங்க அந்த மேடை போட்ட அது பெரிய விழா எடுத்தது ரஞ்சித் தானே நந்தா விளக்குன்னு கொண்டு வந்தாரு. தலித் வரலாற்று மாதம்னு வருஷ வருஷம் நடத்துறாரு. அதுல எங்கன்னா அருந்ததியர் லீடர்ஸையோ தேவேந்திர குல வேளாளர்கள் லீடர்ஸையோ மறைச்சாரா? இப்படி மறைச்சாருன்னா நானும் தான் கேட்பேன். ஸோ இவங்க வந்து இந்த திடீர் பற்றாளர்கள்லாம் வந்து இவங்களுக்கு வந்து வன்மம், அந்த வன்மத்திற்கு இவங்களுக்கு எதனா ஒரு இது தேவைப்படுது, அவ்வளவுதான்.
சரி சார், இந்த ஆம்ஸ்ட்ராங் இறந்து ஒரு 16 நாட்களுக்குள்ள வந்து பழிக்கு பழி அப்படின்ற ஒரு நியூஸ் வந்து வெளிவந்தது, அதெல்லாம் உண்மையா சார்?
இல்லை, அதுக்குள்ள நான் போக விரும்பல. அதை பத்தி எனக்கு தெரியவும் தெரியாது. காரணம் வந்து என்ன என்ன நடக்குதுன்றது அதை வந்து ஆர்கனைஸ் கிரைம் இன்டெலிஜென்ஸ் யூனிட் தான் அதை இது பண்ணணும். ஆனா அதை காரணம் வச்சுக்கிட்டு சில அப்பாவி மக்களை போயிட்டு கைது பண்றதெல்லாம் கூடாது. இவர் இது இவர் அது இவர் சும்மா உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாரு, இவர் பண்ணிட்டு இருந்தாருன்னு இந்த நேரத்துல அவங்களோட பழைய வெண்டேட்டா சத்தித்து கூடாது போலீஸ். இது மட்டும் தான் நமக்கு தேவை.
அதாவது அதுவும் அந்த நியூஸ் வந்து போலீஸ் தரப்புல இருந்து தான் வெளிவந்த மாதிரியும் சொல்றாங்க.
அதை போலீஸே எல்லா செய்தியும் வெளியிடுவாங்க. போலீஸ் வெளியிடுற செய்தி தான் ஊடகங்களை பரப்புது, சரிங்களா? அதனால அது இல்லை.
ஒருவேளை வந்து ஆப்போசிட்ல இருக்கிறவங்களை வந்து எச்சரிக்கிறாங்களா?
சரி, மேபி அப்படி கூட இருக்கலாம். ஏன்னா இவ்வளோ பெரிய கொலையை பண்ணிட்டு கொலை பண்ணா வந்து கொஞ்சம் அச்சத்தோட தானே இருக்கணும். ஏன்னா புத்தர் சொல்ற மாதிரி ஒவ்வொரு விளைவுக்கும் எதிர் விளைவு இருக்கும். நியூட்டன் சொல்ற மாதிரியும் புத்தர் சொல்ற எல்லா விளைவுக்கும் ஒரு எதிர் விளைவு இருக்கும். எல்லா விஷயங்களும் நீங்க பண்ணது உங்க பகை தீர்க்க காத்துக்கிட்டே இருக்கும். அதனாலதான் நம்ம குற்ற செயல்களை ஈடுபடக்கூடாதுன்னு கூட சொல்லுவார் புத்தர். ஸோ அந்த வகையில இருந்து பார்க்கும்போது தெரியல, நான் அதுக்குள்ள நான் போறேன்.
என்னோட கேள்விகளுக்கு பதிலளித்ததுக்கு, எங்களுக்கு நேர்காணல் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.